Hi friends, Greenland மெட்டீரியலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி வந்துருச்சு. புது ட்ரெஸ்லாம் நீங்கள் எடுத்திருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே பரணி டெக்ஸ்டைல் அப்படின்னு ஒரு துணி கடை இருக்குது. அங்கே போயிட்டு ஒரு ரெண்டு சாரீ எடுத்துகிட்டு வந்தேன். செவன் ஃபார்ட்டி ஒன்று, செவன் ஃபிஃப்டி ஒன்றுன்னு. பாருங்கள், இந்த சாரீ செவன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். இன்னொரு சாரீ செவன் ஃபார்ட்டி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து காட்டன் மிக்சிங் தான். செவன் ஃபிஃப்டி இந்த சாரீ. அந்த சாரீ இன்னொரு சாரீ வந்து எடுத்தேன். அது வந்து செவன் ஃபார்ட்டி. ஆல்ரெடி வந்து சாரீ இருக்குது, நியூ சாரீ ப்ளவுஸ் தைச்சி இருக்குது. அதனால் இது வந்து புதுசாக என்ன தீபாவளிக்கு வந்திருக்கோ அப்பப்போ ஒன்று ஒன்று வாங்கி வைப்பேன் நான். இதெல்லாமே பார்த்திங்கன்னா வந்து காட்டன் மிக்சிங் தான். செவன் ஃபார்ட்டி இந்த சாரீ வித் ப்ளவுஸ், ரெண்டுமே வித் ப்ளவுஸ் சாரீ தான். இன்னொரு சாரீ சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு, இந்த சாரீ சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு பார்த்து வச்சேன். நாளைக்கு வந்து எடுத்துக்கிறேன் அப்படி சொல்லிட்டு வந்துட்டேன் நான். இதுவும் நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கே மேரேஜுக்கே கட்டுற மாதிரி பட்டு புடவை மாதிரி இருந்தது. எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபேன்சி காட்டன் சாரீ அப்படி தான் சொன்னாங்க. குழந்தைங்களுக்கு அழகழகான ஃப்ராக் இருந்தது. அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு கவுனு ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் விலை தான் எல்லாமே எதை எடுத்தாலும் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறாங்க. சின்ன குழந்தைங்களுக்கு கூட பார்த்தா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படிங்கிறாங்க. அதனால் வந்து பார்த்துட்டு ரசிச்சுட்டு வந்துட்டேன், எதுவும் வாங்கலை. பசங்களுக்கும் நல்ல நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டிருந்தாங்க. இந்த கடை வந்து Mettur போகிற வழியில் மெயின் ரோட்லேயே இருக்குது. பாருங்கள், சேல்ஸ் கேர்ள்ஸ் நின்றுட்டுருக்காங்க. இது எல்லாமே வந்து ட்ரெஸ்ஸாக தான் இருக்குது. இது லேடிஸ் செக்ஷன் மாதிரி இன்ஸ்கர்ட்டு சாரீ இந்த மாதிரி வந்து எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இந்த தடவை நான் வந்து டைம் இல்லாதனால சேலம் போகலை. அதனால் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருந்தேன். இந்த கடையிலேயே தீபாவளிக்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். பாருங்கள், நிறைய வந்து கேர்ள்ஸுக்கு தான் ஃப்ராக் அழகழகாக போட்டு வச்சுருந்தாங்க. நல்லா இருந்தது, எல்லாமே நல்லா இருந்தது. ஆனாலுமே நான் வந்து இப்படி லோக்கல்லாம் எடுக்க மாட்டேன். ஆனால் வேறு வழி இல்லாமல் இந்த தடவை இந்த ஒரு ரெண்டு வருஷமாக அப்படி எடுத்துகிட்ருக்கோம். சேலம் தான் போவோம். ஒன் டே ஃபுல்லாக தீபாவளி பர்ச்சேஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெண்ட் பண்ணி அழகழகாக எல்லாம் என்ன புதுசாக வந்திருக்குன்னு பார்த்து ரசித்து ஒவ்வொரு கடையாக தேடி அப்படி தான் எடுப்பேன். ஆனால் இந்த தடவை டைம் இல்லை எனக்கு சேலம் போகிறதுக்கு. அதனால் வந்து சேலம் போகலை. தீபாவளிக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால பார்த்தா சரி என்ன கலெக்ஷன் வந்திருக்கோ அது ரெண்டு எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் ரெண்டு புடவை எடுத்து வச்சேன். பெரிய பிள்ளைங்களுக்கும் பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே இருந்தது. சுடிதார் இது மாதிரிலாம் ரெடிமேட் சுடிதார் எல்லாமே இருந்துச்சு.
அந்த கிளாஸ் இதுக்குள்ளே போட்டிருந்தாங்க. ரெண்டு டைலர் எப்பயுமே வெளியில் தைச்சிட்ருப்பாங்க. நம்ம சாரீ ஓரம் அடிக்கிறது பண்ணுறது இதுக்கெல்லாம் வந்து அந்த கடையை சார்ந்த டைலர்ஸ் வெளியில் இருப்பாங்க. அவங்ககிட்ட நம்ம எதாவது ஓரம் அடிக்கிறது பண்ணுறதெல்லாம் தைச்சிக்கலாம். பாருங்கள், மேலே ட்ரெஸ் எல்லாம் போட்டு டிஸ்பிளேயில் போடுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஃப்ராக் வந்து ஃபைவ் ஹண்ட்ரடு சொன்னாங்க. நல்லா இருந்தது. அந்த பொண்ணுகிட்ட கேட்டேன் எவ்வளோமா அப்படின்ட்டு, ஐநூறுரூபா ஒன்று ஒன்று ஐநூறுரூபான்னு சொல்லிச்சு. காஸ்ட்லி தான், கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் வந்து நல்லா இருந்துச்சு எல்லாமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனலுக்கு இது ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த ட்ரெஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. Advance happy Deepavali.